எல்லா படத்துலயும் வந்து மியூசிக் டைரக்டர்ஸே வந்து பாடல்கள்லாம் பாடிடுறாங்க, அப்ப சிங்கர்ஸ்லாம் எங்க போறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
இங்கேயும் வந்தது, இங்கேயும் வந்தது.
வந்ததா? ஆ.
இல்ல, அதுக்கப்புறம் தென் தே ரியலைஸ்ட். அது எதுக்குன்னா, இப்போ அனி சொன்ன அதே விஷயம் தான். நாங்க ட்ராக் வந்து அவங்களுக்கு ஷூட்டுக்கு அடுத்த நாள் வேணும்ன்றது நாங்க செஞ்சு கொடுத்துருவோம். அவங்க அதை தான் ஃபுல்லா கேட்கறாங்க. அதனால அது அவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகுது. இப்போ சிங்கர் வச்சு வரும்போது அவங்களோட ஃபிளேவரே மாறும். ஏன்னா அவங்க நிறைய இன்புட்ஸ் கொடுப்பாங்க. அப்படி வரும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அது உள்ள எடுத்துக்கிறதுக்கு டைம் ஆகுது.
ம்.
இப்போ எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, ஜிவி சார் பாடினதும் அந்தோனிதாஸ் சார் பாடினதும் ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு டைம் ஆச்சு. ஏன்னா ரிஹர்சல் சரி, டைரக்ஷன் சரி, எடிட்டிங் சூட்லயும் சரி, எல்லாத்துலயும் அவங்க என்னோட ட்ராக் வச்சு கேட்டாங்க. இப்போ இவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம்.
அப்புறம் சொன்னேன், இல்லை இல்லை உங்களுக்கு அப்படிதான் இருக்கும், நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 2 நாள் என் பாட்டை மறந்துருங்க, இதை மட்டும் கேளுங்கன்னொடனே தென் தே ரியலைஸ்ட், ஓ அப்போ இதுதான் அந்த ப்ராசஸ்ன்னு.
<laughs>
அண்ட் அதுக்கப்புறம் தேவர் லைக், இல்லை நீ சொன்னது கரெக்டு தான்.
ம்.
ஸோ நம்ம சிங்கர் கிட்ட உங்ககிட்ட இருந்து வரும்போது நாங்கள் அதை ரொம்ப கேட்டுட்டோம், அதுதான் எங்க பிரச்சனை. ஸோ அது கேட்காம இது கேட்கும் போது கரெக்டாக இருக்குது எங்களுக்கு.
ம். ம்.
அது கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆ.
ஆமா, அது நாங்க பண்ற தப்பும் தான்.
<laughs>
ஏன்னா அந்த நேரத்துல நாங்க, ஏன்னா எங்களுக்கு திடீர்னு நைட் அவுட்புட் கேட்பாங்க, சிங்கரை நைட்டுல கூப்பிட முடியாது, அவங்களுக்கும் வீட்டுல அம்மா அப்பா இருப்பாங்க, குடும்பம் இருக்குங்க.
ம். ஆமா.
ஸோ அதனால வந்து சரி அந்த டைம் நாங்களே பாடி கொடுத்துருவோம்.
ஓ.